ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் கையில் இருக்கக்கூடியது ஸ்ரீ வராகி மாலை. இந்த புத்தகத்துல நூறு பாடல்கள் வராகி அம்மனை பத்தி இருக்கு. ஸோ கடைசி பக்கத்துல இன்ட்ரெஸ்டிங்கான சில பரிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அதுல முக்கியமான மிக மிக எளிமையான மூன்றே மூன்று முறைகளை மட்டும் இதுல பார்க்கலாம்.
முதல் விஷயம், பொருளாதார நிலை மேம்பட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் போட்டோக்கு சிவப்பு நிறத்தால் ஆன தாமரை மலர்கள் கொண்டு நம்ம அர்ச்சனை செய்யலாம். நம்ம பொருளாதார நிலை மேன்மேலும் உயரும். அண்ட் நம்பர் டூ, எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் தீர்வதற்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் புகைப்படத்திற்கு மயில் இறகை கொண்டு நம்ம விசிறும் பொழுது எலும்பு தேய்மானம் அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படின்னு போட்டிருக்கு.
நம்பர் த்ரீ, காரிய சக்தி பெற, அதாவது பீட்ரூட், கேரட் இது இரண்டையுமே துருவி கூட கொஞ்சமா பனக்கற்கண்டு சேர்த்து நம்ம அம்பாளுக்கு படைக்கும் பொழுது காரிய சக்தி உண்டாகும்னு இந்த புக்ல போட்டிருக்காங்க.
ஸோ
இது ரொம்பவே சின்ன புக்குங்க, நம்ம ஹேண்டியா யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் கூடவே வந்து வராகி அம்மனுடைய ட்ரெஸ்ஸும் எனக்கு அனுப்பியிருந்தாங்க சாய் மிராக்கல் பேஜ்ல இருந்து. இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, ஜஸ்ட் ஷேரிங் தான்.